Hello Chutties, welcome to Chutty Kids. உயிரெழுத்துக்கள் கூட்டல் மெய்யெழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்கள். மாவரிசை சொற்கள் பார்க்கலாமா சுட்டீஸ்? இம் கூட்டல் ஆ மா. சொல்லுங்க சுட்டீஸ். மா. மரம். சொல்லுங்க சுட்டீஸ். மரம். இம் கூட்டல் ஆ மா. சொல்லுங்க சுட்டீஸ். மா. மாம்பழம். சொல்லுங்க சுட்டீஸ். மாம்பழம். இம் கூட்டல் இ மீ. சொல்லுங்க சுட்டீஸ். மீ. மின்னல். சொல்லுங்க சுட்டீஸ். மின்னல். இம் கூட்டல் ஈ மீ. சொல்லுங்க சுட்டீஸ். மீ. மீன். சொல்லுங்க சுட்டீஸ். மீன். இம் கூட்டல் உ மு. சொல்லுங்க சுட்டீஸ். மு. முயல். சொல்லுங்க சுட்டீஸ். முயல். இம் கூட்டல் உ மூ. சொல்லுங்க சுட்டீஸ். மூ. மூங்கில். சொல்லுங்க சுட்டீஸ். மூங்கில். இம் கூட்டல் ஏ மே. சொல்லுங்க சுட்டீஸ். மே. மெட்டி. சொல்லுங்க சுட்டீஸ். மெட்டி. இம் கூட்டல் ஏ மே. சொல்லுங்க சுட்டீஸ். மே. மேகம். சொல்லுங்க சுட்டீஸ். மேகம்.
இம் கூட்டல் I my. சொல்லுங்க சுட்டீஸ். மை. மைனா. சொல்லுங்க சுட்டீஸ். மைனா. இம் கூட்டல் ஓ மோ. சொல்லுங்க சுட்டீஸ். மோ. மொட்டு. சொல்லுங்க சுட்டீஸ். மொட்டு. இம் கூட்டல் ஓ மோ. சொல்லுங்க சுட்டீஸ். மோ. மோதிரம். சொல்லுங்க சுட்டீஸ். மோதிரம். இம் கூட்டல் ஔ மௌ. சொல்லுங்க சுட்டீஸ். மௌ. மௌனம். சொல்லுங்க சுட்டீஸ். மௌனம். Thank you for வாட்சிங். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.